நண்பர்களே, நீங்கள் என்றாவது ஒரு நாள் யோசிச்சிருக்கீங்களா, ஒரு ரூபாயில் வாழ்க்கை மாறுமா? ஒரு சிறிய முடிவு ஒருவரின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடுமா? மாற்றிவிடும். அது எப்படின்னு பார்க்கலாமா? இதோ ரோஹனின் உண்மை சம்பவம். இந்த கதையை கேட்ட பிறகு நீங்கள் ஒரு காசையும் வீணாக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். Welcome back to our YouTube channel Rajapriya 0308. இந்த கதையை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கதையில் என்ன நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் மாலை ரோஹன் பள்ளி முடிந்து வீட்டிற்கு வரும்போது தெருவில் ஒரு பழைய ஒரு ரூபாய் காசு கிடைத்தது. அவன் அதை எடுத்து பார்த்தான். இதை கொண்டு என்ன செய்யலாம் என்ற எண்ணம் அவன் மனதில் வந்தது. சாக்லேட் வாங்குவோமா, இல்லை வேறு ஏதாவது வாங்குவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். ஆனால் ஏதோ ஒன்று, இதை ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. அவனுக்கு ஆசிரியர் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. ஒரு விதை மண்ணில் நட்டால் அது பெரிய மரமாக வளரும் என்று ஆசிரியர் ஒரு நாள் பாடம் எடுத்திருந்தார். அதனால் அவன் உடனே தோட்டக்கடைக்கு சென்று ஒரு ரூபாய்க்கு ஒரு விதை வாங்கினான். வீட்டிற்கு வந்து அதை மண்ணில் நட்டு தினமும் அதை கவனித்தான். அவன் அம்மா கேட்டார், ரோஹன், இந்த காசை வச்சு ஏதாவது வாங்கி சாப்பிட்ருக்கலாமே, அதை விட்டுட்டு ஏன் இந்த விதையை வாங்கிட்டு வந்த என்று கேட்டார். ரோஹன் சிரித்துவிட்டு, சாக்லேட் வாங்கினால் அது இந்த ஒரு நிமிஷத்தில் முடிந்துவிடும். ஆனால் இந்த விதை நாளை செடியாக வளர்ந்தால் அது பலருக்கு பயன் தரும் என்றான். காலம் கடந்து சில வாரங்கள் ஆகின. அந்த விதை ஒரு அழகான செடியாக மாறியது. அதை ரோஹன் விற்றுவிட்டான். வந்த பணத்தில் இன்னும் அதிகமாக விதைகள் வாங்கினான். சில மாதங்களில் அவன் ஒரு சிறிய தோட்டம் அமைத்தான். அவன் வளர்த்த செடிகளை மக்கள் வாங்கத் தொடங்கினர். ஒரு நாள் அவனுடைய அப்பாவிற்கு வேலை போய்விட்டது. வீட்டில் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். ஆனால் ரோஹன் வளர்த்த செடிகள் விற்ற பணத்தினால் குடும்பத்துக்கு ரொம்ப துணையாக இருந்தது. ஒரு வருடத்துக்குள் ரோஹன் ஒரு சிறிய தொழிலாளியாக மாறி பலருக்கும் வேலை கொடுக்கும் அளவுக்கு வளர்ந்தான். ஆம் நண்பர்களே, சிறிய முயற்சிகளும் புத்திசாலித்தனமான முடிவுகளும் வாழ்க்கையை மாற்றக்கூடும். பொறுமையும் கடின உழைப்பும் இருந்தால் எந்த நிலையிலிருந்தும் வெற்றி பெறலாம்.